வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கோரி புரட்சி பாரதம் கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் நகர பகுதியில் புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்த உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய சிபிஐக்கு வழக்கை மாற்றக் கோரியும், உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து அவர்களுக்கு தக்க தண்டனை வழங்கக் கோரியும், பட்டியலின தலைவர்கள் மற்றும் அனைத்து சமூக தலைவர்களுக்கும் துப்பாக்கி உரிமமும் வழங்கியும், துப்பாக்கி ஏந்திய 24 மணி நேர காவலர்களும் சுழற்சி முறையில் பணியில் அமர்த்த வேண்டும் என்றும், தமிழகத்தில் தொடரும் கள்ளச்சாராயம், படுகொலை, சாதி வெறி, ஆணவ கொலை, கஞ்சா போதைகளால் கற்பழிப்பு தமிழக அரசு இரும்புக்கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்றும் புரட்சி பாரதம் கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு தென்மேற்கு மாவட்ட செயலாளர் தா. திருநாவுக்கரசு தலைமை தாங்கினார். திருவெண்ணெய்நல்லூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் செல்வம், தெற்கு ஒன்றிய செயலாளர் நவீன் முன்னிலை வகித்தனர். மாவட்ட இணை செயலாளர் எடையர் ரஞ்சித் வரவேற்பு உரை ஆற்றினார். இரவேல்பட்டு குமார் இரங்கல் கூட்டத்தை துவங்கி வைத்தார். இந்திய குடியரசுக் கட்சியின் மாவட்ட தலைவர் கண்டன ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைத்தார். புரட்சி பாரதம் கட்சி தொண்டர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இறுதியாக பித்தீஸ்வரன் நன்றி உரையாற்றினார். G3 செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.
ஆம்ஸ்ட்ராங்கின் தம்பிகள் நாங்கள். ஆம்ஸ்ட்ராங்கின் தம்பிகள் நாங்கள். ஆம்ஸ்ட்ராங்கின் தம்பிகள் நாங்கள். ஆம்ஸ்ட்ராங்கின் தம்பிகள் நாங்கள். விடமாட்டோம், விடமாட்டோம். விடமாட்டோம், விடமாட்டோம். விடமாட்டோம், விடமாட்டோம். விடமாட்டோம், விடமாட்டோம். தமிழக அரசை விடமாட்டோம்.